அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், மெட்ரிக் அளவைகளின் இனமாற்றம். கீழின அலகை மேலின அலகாக எப்படி மாற்றலாம்? அது பத்தின் அடுக்கால வகுத்தால் கீழின அலகை மேலின அலகாக மாற்றலாம். அதே மாதிரி மேலின அலகினை கீழின அலகாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பத்தின் அடுக்கால் பெருக்க வேண்டும். இப்போ பார்க்க போகிற கணக்கு முகத்தல் அளவு லிட்டரில் எப்படி எளிதாக நம்ம செய்து கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மீட்டர் அளவுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். மீட்டருக்கு உள்ள உள்ள ஃபார்முலா. ஃபார்முலான்னு என்ன? ஒரு எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு வரிகள் எழுதியிருக்கோம். இதை பேஸ் பண்ணி முகத்தல் அளவு லிட்டருங்கிறதுல நம்ம எழுத போகிறோம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன வந்துடும்? மீன் இருக்கு. அப்போ மில்லி லிட்டர். அடுத்து என்ன வரும்? சென்டி லிட்டர். அடுத்து டெசி லிட்டர். அதுக்கு பிறகு இங்கே என்ன வந்துடும்? லிட்டர்னு வந்துடும். அதுக்கு பிறகு இங்கே வந்து டெக்கா, டெகா லிட்டர். இங்கே வந்து ஹெக்டா லிட்டர், ஹெக்டா லிட்டர். இங்கே கடைசியாக வருது கிலோ லிட்டர். இந்த மாதிரி எளிதாக நம்ம எழுதிக்கிட்டோம். இப்போ இப்போ ஒரு லிட்டர்னா எவ்வளோ, ஒரு கிலோ லிட்டர்னா எவ்வளோங்கிறத நம்ம எளிதாக இதை பார்த்து நம்ம சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு லிட்டர்னு எடுத்துக்கிறேன். அப்போ எப்படி வரும்? பத்து டெசி லிட்டர். ஒரு லிட்டர் என்பது பத்து டெசி லிட்டர். அடுத்து பாருங்க, ஒரு லிட்டர் என்பது நூறு சென்டிலிட்டர், நூறு சென்டிலிட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் என்பது ஆயிரம் மில்லி லிட்டர், ஆயிரம் மில்லி லிட்டர். அதே மாதிரி இங்கேருந்து எழுத போகிறோம். ஒரு கிலோ லிட்டர் என்பது பத்து ஹெக்டா லிட்டர், பத்து ஹெக்டா லிட்டர். அதே மாதிரி ஒரு கிலோ லிட்டர் என்பது நூறு டெகா லிட்டர். அதே மாதிரி ஒரு கிலோ லிட்டர் என்பது ஆயிரம் லிட்டர். இதை மாதிரி நம்ம எளிதாக முகத்தல் அளவை எழுதலாம். புரிஞ்சுங்களா?
Miss.